இருபது லட்ச ரூபா கொடுத்த பிறகு என் பையன் போனாலும் பரவாயில்ல, விஜய் தான் என் பையன் மாதிரி அவர் பார்த்துக்குவாருங்கிற வீடியோலாம் வருது. ஏன் நீங்கள் அது நாலு நாள் அஞ்சு நாளில் வரல? அந்த பணம் போன பிறகு தான் அந்த வீடியோ வருது. அப்போ பணம் போன பிறகு அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து அந்த வீடியோ எடுத்து தளபதிக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு, நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க, உங்களுக்கு இருபது லட்ச ரூபாயெல்லாம் கொடுத்துருக்குறாருல அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை எடுத்து அது இவங்களுடைய ஐடி விங்க வச்சு
இப்போ கரூர் நடந்த சம்பவத்துக்கு மெயின் காரணமே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியே அனுப்புறதுக்காக பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
கட்சியில் மூணு பிளவாயிருச்சு. புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா தலைமறைவாக போயிட்டாரு அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் வாரியர்ஸே போட்டு அடிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நான் கட்சி மன்றத்துலேருந்து நான் இருக்கிறேன், என்ன நம்ப மாட்டேங்கிற தளபதி. நேற்று வந்து ஜான் ஆரோக்கியசாமி நம்புறாரு, ஜான் ஆரோக்கியசாமி போட்டு கொடுத்த எல்லா பிளானுமே ஃபெயிலியர் ஆகி போகுது. மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன பண்ணுறாருன்னா விஜய் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. அவர் ஒம்பது மணிக்கு வீட்டுக்குள்ளே போ ரூம்குள்ளே போனார்னா காலையில் அவர் எப்போ எழுந்திரிச்சு வர்றாரோ அது வரைக்கும் தான். அதுக்கடையில் எந்த கான்டாக்டும் பண்ண முடியாது. அவங்க அம்மா அப்பா வந்தால் கூட உதவியாளர் மூலியமாக தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. வட்டத்தை போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு வரக்கூடிய தவெக சமீபத்தில் ஒரு நிர்வாகியை சந்திச்ச புஸ்ஸி ஆனந்த் வந்து மனம் குமுறி அழுதுட்டே அப்படின்ற அழுதே செஞ்சுட்டாராம். நான் அவ்வளோ தூரம் உழைச்சிருக்கேன், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் மன்றத்தோடு இருந்திருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு கடைசியில். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய நெருக்கமான ஆட்கள்கிட்ட பேசியிருக்கிறது என்னென்னா, இது நம்ம தேவையில்லாத ஒரு அரசியலுக்கு வந்துட்டோமோங்கிற மாதிரி அவர் மனம் திறந்து பேசுனதாக கூட சொல்கிறாங்க. ஷூட்டிங் முடிச்சோமா, ரெஸ்ட் எடுக்க வெளிநாடு போனோமா, ஜாலியாக இருந்துட்டு போயிருக்கலாம், நம்ம அரசியலுங்கிறது நமக்கு வந்து தேவையில்லாத இடத்துல கால் வச்சிட்டோம் போலயே.
ஒருவேளை வந்து என்டிஏ கூட்டணியில விஜய் இணைஞ்சாலுமே வந்து விஜய் எப்படியுமே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்காரு.
என்டிஏல வந்து விஜய் சேர்ந்தார்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சூசைடு. கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு தேர்தலுக்கு கூட அந்த கொள்கையை தாக்கு பிடிக்க முடியாமல் நீங்கள் அதே கட்சியோட கூட்டணி வைப்பது என்பது இந்திய வரலாற்றில் நடந்ததில்லை. கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வரணும், அதாவது நீங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலன்னா நீங்கள் அவ்வளோதான், திமுக மீண்டும் வந்துச்சுன்னா உங்களை ஒழுங்காக பண்ணிடுவாங்க, உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நீங்கள் படத்தில் கூட நடிக்க முடியாது, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு பாஜக தான் முடியும், அதிமுக தான் முடியும், நீங்கள் வேறு வழியே கிடையாது, நீங்கள் இந்த பக்கம் இந்த முடிவு எடுக்கணுங்கிற ஒரு மிரட்டலான நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ அவருக்கு வேறு என்ன பண்ணுவார்?
ஏன்னா நீங்களும் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த கரூர் நடந்த சம்பவம் வந்து லைக் படத்துல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஷூட்டிங் மாதிரி தான் வந்து அவங்க அந்த ஸ்பாட்ல நடந்ததுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள்.
இல்லை, என்னை போன்ற பலரும் சொல்லியிருக்காங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய, தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய கே ராஜன் முதற்கொண்டு சொல்கிறார், அது வந்து அதை ஷூட்டிங்காக எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். அந்த க்ரோடை வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி மூணு ட்ரோன் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வேன்லேயே சைடில் வந்து ஹெச்டி கேமராஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க.
வேன் சுத்தி
வேன் சுற்றி அந்த ஃபுட்டேஜ் நான் வர வேனில் வரப்போ அந்த ஃபுட்டேஜ் கூட வர்ற மாதிரி வரும். அது மாதிரி அந்த இதெல்லாம் அந்த படத்துக்கு பயன்படுத்த போகிறான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. பட் ஆனால் படத்தில் இவ்வளோ சம்பவம் பிரச்சனை வந்த பிறகு பயன்படுத்துவாங்களா?
அப்படிங்கிறது தான். இப்போ அந்த காட்சி உண்மையிலேயே வேறு இடத்துல இருந்தால் கூட இந்த படத்தில் வைக்க மாட்டாங்க. வேறு ஒரு இடங்கள்ல அந்த காட்சியை அவங்க எடுத்திருந்தாங்க கூட இந்த படத்தில் வைக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு விமர்சனமாகும். ஆனால் அந்த காட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வழக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சு. சிபிஐ விசாரணைக்கு முடிவில் தான் அது உண்மையிலேயே என்னங்கிறது தெரியும்.
ஏன்னா இப்போ வந்து வண்டி பறிமுதல் பண்ண சொல்லியும் கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வண்டி வந்து பறிமுதல் பண்ணலை. இன்னும் வந்து இப்போ இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு போயிருக்கு. விஜய்க்கு சாதகமாக இந்த கேஸ் வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, விசாரணை முடிவில் தான் சாதகமாக என்னன்னு தெரியும். வண்டியை பறிமுதல் பண்ணணும்னா இப்போ தான் சிபிஐ அதை வந்து டேக் அப் பண்ணியிருக்காங்க இந்த கேஸை. இதுவரை தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட ஒரு எஸ்ஐடி விசாரணை நடத்தினாங்க. அவங்க முதல் கட்ட விசாரணையிலேயே அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்லாம் சிபிஐ வாங்கிட்டாங்க. இப்போ சிபிஐ தரப்பில் தான் இனிமேல் விசாரணை ஆரம்பிப்பாங்க. அவங்க எப்படின்னா ஃபுல் டீட்டெயில் முதல்ல அந்த களத்தில் போய் அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத ஆய்வு பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஒன் பை ஒன்னாக தான் பண்ணுவாங்க. கடைசியாக தான் வண்டியில் பார்ப்பாங்க. இது என்னென்னா இன்னொரு தகவல் சொல்கிறாங்கன்னா, அந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க் வந்து மிஸ் ஆயிடுச்சு, இந்த வீடியோ ஃபுட்டேஜ் இந்த ஹார்ட் டிஸ்க் காணாம் அப்படிங்கிற ஒரு தகவல்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருந்ததுன்னா சந்தேகம் ஒன்றும் வலுவாகும். ஏன் நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கை வந்து காணாக்குனீங்க, ஏன் ஹார்ட் டிஸ்க்கை வந்து எடுத்துகிட்டு போனீங்க, ஏன் அன்றைக்கி என்ன செஞ்சிருக்கணும்னா, அன்றைக்கி தமிழ்நாடு போலீஸா அன்றைக்கி என்ன பண்ணிருக்கணும்னா அன்றைக்கே வந்து அந்த வண்டியை சீஸ் பண்ணிருக்கணும்.
அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே
சம்பவம் நடந்தவொடனே விஜயை மத் வேற ஒரு காரில் மாற்றி அவரை அமுச்சிட்டு அந்த வண்டியை வந்து அப்படியே சீஸ் பண்ணி க போலீஸ் கஸ்டடியில் எடுத்துருக்கணும். அப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. முதல்ல அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம். நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த நேரத்தில் இதை செஞ்சோம்னா அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்கன்னு ஒரு பேர் வந்துருமேங்கிறதுக்காக அதை கொஞ்சம் சைலண்ட்டாக பண்ணாங்க. வாங்க இப்போ இப்போ என்னென்னா அந்த ஹார்ட் டிஸ்கே காணாங்கிற மாதிரியான ஒரு தகவல்னு சொல்கிறாங்க. விசாரணையெல்லாம் தெரியும்.
ஏன்னா சிபிஐக்கு மாற்றின உடனே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வெளியே வந்துட்டார். மாறு தலைமறைவாக இருந்தார், உடனே வந்து வெளியே வந்துட்டார். மதியழகன் அவர்களையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் கண்டிப்பாக வந்து பிஜேபி உள்ள நுழைஞ்சு விஜய்க்கு சாதகமாக மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, விஜய் பிஜேபியினுடைய பிடிக்கு போயிட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த ஆரம்பத்துலன்னு சொல்கிறோம், விஜய் கட்சி ஆரம்பித்ததே பிஜேபி சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தார். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும், விஜயினுடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் அரசியல் அவருக்கு அவருக்கு செட்டே ஆகாது. அவருக்கு அதிகமாக ஆட்களோட பழக மாட்டார். ரெண்டாவது வந்து தனிமையாக இருக்கக்கூடிய நபர், ரொம்ப கூட்டத்தோடு இருக்க மாட்டார். இப்படி ஒரு நபர்களுக்கு வந்து அரசியலுங்கிறது வந்து எடுபடாது. அப்போ அந்த அரசியலே வேணாங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால தான் வந்து இவ்வளோ கட்சி ஆரம்பித்த பிறகு இவ்வளோ மக்கள் வந்த பிறகு கூட அவர் மக்களோட கனெக்ட் ஆகணும் இல்லையே, தனிமைப்படுத்தினா இருக்கார். வாரத்துக்கு ஒரு நாள் வெளியில் வந்து அரசியல் பண்ணுவாங்கிறதே புதுசாக தானே இருக்குது. அப்போ இந்த அரசியலுங்கிறது விஜய் பின்னாடி பாஜக ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. பாஜகவினுடைய அழுத்தத்தால் தான் விஜய் கட்சியை ஆரம்பித்தார். இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்க முழுவதுமாக அவங்க கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவர்களை மீறி பண்ணுவோம். ஏன்னா விஜய் மாதிரியான ஒரு நபர் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து அரசியல் பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து இது கிடையாது, திறமை கிடையாது. ஏன்னா இங்கே மத்திய அரசும் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, மாநில அரசும் இங்கே ஸ்ட்ராங், ரெண்டு பக்கம் நெருக்கடி, ஏதாவது நெருக்கடியை சமாளிக்கணும்னா அவர் ஒரு பக்கம் இருந்தால் ஆகணும். அதனால பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இல்லை இவங்க பிரச்சனையை பார்க்குறது எதுக்கு நீங்கள் ஏன் டெல்லிக்கு போனீங்க?
இங்கே இருக்க தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி, தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறீங்க, நீங்கள் கோர்ட்டில் சொன்ன விஷயத்தில் மக்களை சந்திச்சுன்னு சொல்லியிருக்கணும். இல்லை சதி நடந்திருக்குன்றீங்க, இல்லை அந்த இதில் வந்து உள்ள ஆள் பூந்துட்டாருன்றீங்க, அதை வந்து பாட்டில் கொண்டு எரிஞ்சிட்டாங்கன்றீங்க, கத்தியை வச்சு கிழிச்சிட்டாங்கன்றீங்க, சதி நடந்திருக்குன்றீங்க. ஆனால் இங்கே தமிழ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் ஜாமீன் கேட்குறப்ப அது ஒரு விபத்துன்னு கேட்குறீங்க. இது மக்கள் மத்தியிலே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் ஓடி போய் டெல்லியில் ஓடி போய் ரெண்டு நாள் தலைவராக இருக்கீங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வந்த பிறகு சிபிஐக்கு மாற்றின பிறகு தான் நீங்கள் வெளியிலேயே வர்றீங்க. நிர்மல்குமார் அதுக்கு பிறகு தான் வெளியே வர்றாரு, புஸ்ஸி ஆனந்த் வெளியில் வர்றாரு, ஆதவ் அர்ஜுனா வெளியில் வர்றாரு. அப்போ உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு யார் அசூரன்ஸ் கொடுத்தது? நாங்கள் இருக்கிறோம், தைரியமாக போயிட்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னதுக்கு பிறகு தான் வெளியே வர்றீங்க. அப்போ முழுவதுமாக பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் போயிட்டார் அப்படிங்கிறதான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ஸோ நிறைய விஷயங்களும் வெளியே வருது. என்னென்னா இப்போ சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து தவெக உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், அந்த சம்பவத்தில் கரூரில் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் வந்து செய்திகளாக வெளியே வரல அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இல்லை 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 அது தவறான தகவல். இப்போ இப்போ நரேஷன் செட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இப்போ அந்த இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்த பிறகு பாதிக்கப்பட்டவங்களோட வீடியோ நிறைய வருது. ஏன் அதுக்கு முன்னாடி வரல? இருபது லட்ச ரூபா கொடுத்த பிறகு என் பையன் பண்ணாலும் பரவாயில்ல, விஜய் தான் என் பையன் மாதிரி அவர் பார்த்துக்குவாருங்கிற வீடியோலாம் வருது. ஏன் நீங்கள் அது நாலு நாள் அஞ்சு நாளில் வரல? அந்த பணம் போன பிறகு தான் அந்த வீடியோ வருது. அப்போ பணம் போன பிறகு அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து அந்த வீடியோ எடுத்து தளபதிக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு, நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க, உங்களுக்கு இருபது லட்ச ரூபாயெல்லாம் கொடுத்துருக்கிறார்ல அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை எடுத்து அது இவங்களுடைய ஐடி விங்கை வச்சு பரப்புறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே கடத்தில் இருந்தோம், நாங்கள் அதை பண்ணோம், இதை பண்ணோம், நாங்கள் உடனே கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணோம், போலீஸ் தான் எங்களை விடலை அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. ஆனால் வெட்ட வெளிச்சமாக தெரியுது, நம்ம யாருமே அங்கே இல்லைங்கிறத பார்த்தோம். அன்றைக்கி எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக லைவ் ஓடிட்டு தான் இருந்துச்சு. கேமரா எல்லா சேனலும் லைவ் பண்ணாங்க. அங்கே யாரையுமே காணலையே. எங்கே இருந்தாங்க? ஏன் தலைமறைவாக போனாங்க? ஏன் முன்ஜாமீன் கேட்டீங்க? இப்போ களத்தில் இருந்தாலும் ஏன் முன்ஜாமீன் கேட்க போகிறாரு? அப்போ இது எல்லாமே தவறான ஒரு தகவல்.
இல்லை மக்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களே சார், இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து விஜய் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே நரேட்டிவ் தான் சொல்கிறாங்க.
இல்லை, இது எல்லாமே நரேட்டிவ் தான். இது வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய ஒன்றும் வந்து பதினாறு நாள் பதினேழு நாள் கூட ஆகாமல் ஒரு வீடியோ எடுத்து போடுறப்ப அவங்க கண்டிப்பாக எந்த தாயும் வந்து தன் ப குழந்தைய பறி கொடுத்துட்டு வந்து இவ்வளோ ஓப்பனாக வந்து இவ்வளோ இதாக பேச மாட்டாங்க. அது உயிர் போன பிறகு உயிர் காசாவது ஏதாவது உயிராகுது அப்படின்னா உயிர் தான் முக்கியம்னு நினச்சி நிற்பாங்க. அப்படி அந்த ஒரு தாய் வந்து எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல, விஜய் தான் வேணும்னு சொல்லி நிற்கிற அளவுக்கு, அதுவும் வந்து ஒரு ரசிகராக இருந்தானா கூட பரவாயில்ல, நம்பிக்கை அதாவது அதில் ஒரு லாஜிக் இருக்கும். கண்மூடித்தனமான விஜய் ரசிகராக இருக்கார் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா கூட அந்த மாதிரி வயசானவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு விஜய் யாருன்னு பெருசாக தெரியாது. அவங்க விஜய் தான் எனக்கு வேணுன்றாங்க. சரி, விஜய் ஏதாவது அரசியல் பண்ணியிருக்கிறாரா, இல்லை விஜய் இதுக்கு முன்னாடி ஏதாவது பதில நடந்துட்டவங்களுக்கு பண்ணியிருக்கிறாரா, விஜய் ஏதாவது களத்தில் இருந்திருக்கிறாரா அப்படின்னு அதுவும் இல்லை. அப்போ அவங்களுக்கு ஏன் விஜய் இவ்வளோ தூரம் பிடிக்குது? என் பையனோட விஜய் தான் எனக்கு முக்கியம் அப்படின்றான்னா என்ன அர்த்தம்? அப்போ இது சொல்லி கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி. அது திட்டமிட்டு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, விஜய் இமேஜ் வந்து ஓயலை, விஜய் ஒன்றும் வந்து ஆக்டிவாக தான் இருக்கிறாரு, விஜய் செல்வாக்கு சரியில்லை, ஒன்றும் இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்கிறாரு, ஒன்றும் முப்பது பர்சன்ட் இருக்கிறாருன்னு தொடர்ந்து அந்த நரேஷன் செட் பண்ணுற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
நான் இன்னொரு விஷயம் வந்து இப்போ டிஎம்கே சைட்லேருந்து ஒரு சீக்ரெட் சர்வே ஒன்று நடத்தியிருந்தாங்க. அது வந்து பிரிண்ட் அப்படின்ற ஒரு இதில் வந்து வெளியாகிட்டு இருந்தது. விஜய்க்கும் இன்னும் சாதகமாக நிறைய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரியும் இருக்குது.
இல்லை, டிஎம்கே சைட்லேருந்து எடுத்த சர்வே எப்படி லீக் பண்ணுவாங்க விஜய்க்கு சாதகமாக இருந்தால்?
இது உண்மை
இதுவே பேசிக்காக நமக்கு சந்தேகமாக இருக்கே. இப்போ திமுக தரப்புலேருந்து சர்வே எடுத்து விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதாக இருந்தால் அதை எப்படி திமுக லீக் பண்ணும்? அவங்களுக்கு அது டேமேஜ் ஆகாதா? அவங்களுக்கு செட்பேக் ஆகாதா? ஏன் அப்படி லீக் பண்ணுவாங்க? அப்போ இது ஒரு நரேஷன் தான். இப்போ எல்லாமே அவங்க திட்டமிட்டு பேப்பர் மூலியமாகவோ தொலைக்காட்சி மூலியமாகவோ சோசியல் மீடியா மூலியமாக இன்ஃப்ளூயன்சர் வச்சு வீடியோ போட சொல்கிறது, தனக்கு ஆதரவான வீடியோஸை நிறைய பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு டேபிள் ஒர்க்கு தான் பண்ணுறாங்க. களத்துக்கே வரல அவங்க. ரூமில் உட்காந்துட்டு வீடியோ போடுறது, ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலை தான் பண்ணுறாங்க. களத்துக்கு போய் அவங்க ஒன்றும் அரசியல் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஒன்றும் பல ம நிர்வாகிகள் போடலை, பல பொறுப்புகளுக்கு ஆள் போடலை, ஆல்ரெடி இருந்த நிர்வாகிகளும் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. இதுதான் தாவேக்காயினுடைய இன்றைக்கி நிலைமையாக இருக்குது.
இல்லை? அந்த சர்வேலேயே நம்ம பார்த்தோம் சார், இப்போ விஜய்க்கு வந்து சாதகமாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வந்து திமுக தான் வந்து ஐம்பது சதவீதம் வந்து வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி அந்த சர்வேல இருக்குது. அப்போ இது வந்து தவெக தரப்புல இருந்து தான் அவங்க போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தவெக தரப்புலேருந்து இல்லை, இது வந்து வேறு யாராவது ஒரு ஒரு கொலை குழப்பிய குட்டையில் மீன் பிடிக்கிறதா பண்ணியிருப்பாங்க. தாவேக்காவும் இருக்காது, திமுகவும் இருக்காது. இது வேறு தரப்புலேருந்து ஏதாவது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதுக்காக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஒரு பப்ளிசிட்டிக்காக, ஒரு சர்வேக்காக, யாருக்காக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருபத்தி ரெண்டு பர்சன்ட்னா ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் இப்போ ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்களா, நாற்பதாயிரம் பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ராகுல் காந்தி அவர்களும் வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போய் மக்களை சந்திக்கிறாங்க.
ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வர்றார். இந்த ஓட் சோரி சம்பந்தமாக ஒரு ஈவெண்ட் நடத்துறாரு, திருச்சியிலேயாவது சென்னையிலேயாவது. அதுதான் ராகுல் காந்தி வர்றார். ராகுல் காந்தியும் விஜயும் சந்திப்பதற்காக வாய்ப்பே இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் ஒரு குரூப் வந்து அதை முயற்சி பண்ணுறாங்க, எப்படியாவது ராகுலையும் விஜயும் மீட் பண்ணணும்னு. கண்டிப்பாக அது நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, இன்றைக்கி அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி ஒரு நூறு எம்பிகள் இருக்காங்க. அது வலுவான ஒரு எதிர்கட்சியாக இருக்குது, ஒரு பெரிய கூட்டணியாக நாடாளுமன்றத்தில் இருக்குது. திமுகவுக்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியினுடைய தயவு தேவை. நாளைக்கு மாநிலம் சம்மந்தமான ஒரு பிரச்சனை வருது, பார்லிமெண்ட்டில் எழுப்பணும் அப்படின்னா இப்போ அவங்க ஒரு நூறு எம்பிகள், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு நாற்பது எம்பிகள், நூற்றி ஐம்பது எம்பிகள் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து வலுவாக அங்கே வந்து ஒரு ஒரு புரோட்டஸ்டோ ஒரு ஒரு பெரிய ஒரு கோரிக்கையோ வைக்கிறதுக்கு அங்கே ஒரு மத்தியில் வந்து நமக்கு ஒரு பிடிமானம் தேவை. அப்படிங்கும்போது காங்கிரஸையும் அவங்க வந்து மிஸ் பண்ண விட மாட்டாங்க. அதே நிலைமை காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வேண்டும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் தமிழ்நாடு கேரளா நடக்குது. அப்போ தமிழ்நாடு கேரளாங்கும் போது கே இங்கே ஒரு கூட்டணி அங்கே ஒரு கூட்டணியாக இருக்கிறதுக்கு சரியாக வராது. அப்படிங்கும்போது அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அவங்களை தவிர்த்துட்டு அரசியல் பண்ணவும் முடியாது. ரெண்டாவது, இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டும் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த சந்திப்புகளை நடத்த மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. அதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இப்போ விஜய் வந்து ஒரு ரெண்டு கட்டமாக இருக்காரா? பாஜக கூட போகணுமா, இல்லை ஒரு பக்கம் வந்து காங்கிரஸும் இன்னொரு பக்கம் அவரை இழுக்கிறாங்க. ஸோ விஜய் என்ன மாதிரி பிளான்ல இருக்க மாதிரி?
இல்லை இல்லை விஜய் என்ன மாதிரினா காங்கிரஸ்க்கு கூட நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணி திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் அது வாய்ப்பு இல்லை. ஆல்மோஸ்ட் அவர் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறார். பாஜக அதிமுக தவெக கூட்டணிங்கிறது கண்டிப்பாக வரத்தான் போகும். ஏன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, உறுதி ஆயிடுச்சு.
அது உறுதி ஆயிடுச்சு. அது
ஏன்னா அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கு விசாரணை போட்டோன்னு வெளியே வர்றாங்க. வானதி சீனிவாசன் வந்து அங்கே கூட்டணி அமைச்சிருச்சுன்றாங்க, இவர் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கன்றாங்க. இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப வேறு வழியும் கிடையாது விஜய்க்கு. மத்திய அரசை மாநில அரசை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல் கிடையாது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த கூட்டணி தான் கன்ஃபார்ம் ஆகும்.
வர டிசம்பர் மாதம் நிறைய கூட்டணிகள் வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் இருக்கு.
கண்டிப்பாக டிசம்பருக்கு டிசம்பர் முடிஞ்சது பிறகு தான் அவங்க அதை பற்றி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இப்படியே தான் போகும். டிசம்பருக்கு பிறகு தான் கிளியர் கட்டாக நமக்கு ஒரு தெரியும் வரும்.
ஏன்னா தேமுதிக கட்சியும் வந்து டிசம்பர் மாதம் நாங்கள் வந்து வெளியே சொல்லுவோம் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. அவங்க வந்து விஜய் கூட சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்குன்ற மாதிரியும் பேசப்படுது இல்லை சார்?
இல்லை இல்லை விஜய் கூட அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு இப்போ ஒரு வெற்றி பெற்று ஆக வேண்டிய கட்டாயத்தில் தேமுதிக இருக்கிறாங்க. விஜய் ஒரு புதிய கட்சி, ரெண்டாவது பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அதை நம்பி இப்படி போவாங்க. ஒருவேளை ஒரு பெரும் கூட்டணியாக ஃபார்ம் பண்ணாங்க அதிமுக, பாமக, அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பாமக, தவெக, அப்படி வர்றப்ப தேமுதிக அந்த கூட்டணிக்கு தான் போவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த கூட்டணிலாம் இருந்தாங்க. அப்படிங்கும்போது அந்த பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ கரூர் நடந்த சம்பவத்துக்கு மெயின் காரணமே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியே அனுப்புறதுக்காக பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுது.
இல்லை, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்சியில் மூணு பிளவாயிருச்சு. இப்போ புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாருன்னா தலைமறைவாக போயிட்டாரு அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் வாரியர்ஸே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எப்படி, நீ எல்லாம் ஒரு பொதுச் செயலாளரா, நீ வந்து கூட்டத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஓடி போயிட்டியே அப்படின்னு கட்சி நிர்வாகிகளே போட்டு சோசியல் மீடியாவில் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் என்ன ஆச்சுன்னா, ஆதவ் அர்ஜுனா மிகப்பெரிய ஒரு பட்டாப்பில் இருக்கிறார். என்னென்னா, நம்ம நேரடியாக ஏதாவது பிரச்சனைனா நம்ம உடனே விஜயை கான்டாக்ட் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் வந்து அவரை கான்டாக்ட் பண்ணுறதா ஜான் ஆரோக்கியசாமி மூலியமாக தான் போக வேண்டியதாக இருக்குது. நான் நான் நிறைய நிறையா பணம் செலவழிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இதனால சிக்கல் வருது, குடும்பத்துலேயும் பிரச்சனை வருது. இருந்தாலும் கூட இவ்வளோ செலவழித்து இவ்வளோ பண்ணியும் கூட எனக்கு இங்கே வந்து நினச்ச ஒரு பிரச்சனைக்கு நான் உடனே கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்றாங்க. ஆ ஜான் ஆரோக்கியசாமியை முழுவதுமாக விஜய் நம்புறார். இவர் அரசியலில் ஒரு பெரிய ஒரு சாணக்கியராக இருக்கிறாரு, தமிழை எப்படியாவது பனையூர்லேருந்து நேரடியாக கொண்டு போய் சிஎம் ஆஃபீஸில் உட்கார வச்சிருவாரு, கையெழுத்து போட வச்சிருவாரு, நம்ம சிஎம் ஆயிடலாம், ஜனநாயகன் ஆயிடலாங்கிற மாதிரி அவரை வந்து முழுசாக நம்புறாரு. இது இந்த கட்சிக்குள்ளே ஒரு குழப்பம் போகுது. ஏன்னா நே நான் கட்சி மன்றத்துலேருந்து நான் இருக்கிறேன், என்ன நம்ப மாட்டேங்கிற தளபதி. நேற்று வந்து ஜான் ஆரோக்கியசாமி நம்புறாரு. ஜான் ஆரோக்கியசாமி போட்டு கொடுத்த எல்லா பிளானுமே ஃபெயிலியர் ஆகி போகுது. ஜான் மேலேயே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் sleeper cell, DMK sleeper cell இவர் தான் அமைச்சிருக்காங்க. இல்லை இல்லை இவர் வந்து என்டிகே நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்லீப்பர் செல்லு, நான் சீமானுக்கு அவருக்கு நிறைய நட்பு இருக்குது, சீமான் கூட கொஞ்ச நாள் பயணம் பண்ணார், இந்த தவெக அழிக்க அவர் தான் வந்திருக்காருன்னு இந்த மாதிரி மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ செலவழிச்சிருக்கிறோம், ஆனால் கட்சிக்கு வந்து நமக்கு கூறிய அங்கீகாரம் இல்லை, இன்னமும் கட்சியில் தொடரணுமாங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம், அவர் ஒரு ப்ராப்ளம். இதுக்கிடையில் என்ன விஜய் என்ன பண்ணுறாருன்னா, விஜய் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. அவர் ஒம்பது மணிக்கு வீட்டுக்குள்ளே போ ரூம்குள்ளே போனார்னா காலையில் அவர் எப்போ எழுந்திரிச்சு வர்றாரோ அது வரைக்கும் தான். அதுக்கடையில் எந்த கான்டாக்டும் பண்ண முடியாது. அவங்க அம்மா அப்பா வந்தால் கூட மே அந்த அவருடைய உதவியாளர் மூலியமாக தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரியான அவர் தனியாக தனியான தனக்கான ஒரு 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 வட்டத்தை போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு வரக்கூடிய தவெக சமீபத்தில் ஒரு நிர்வாகியை சந்திச்ச த புஸ்ஸி ஆனந்த் வந்து மனம் குமுறி அழுதுட்டே அப்படின்ற அழுதே செஞ்சுட்டாராம். நான் அவ்வளோ தூரம் உழைச்சிருக்கேன், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் மன்றத்தோடு இருந்திருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஜான் பேச்சை நம்புறாரு, எனக்கு உரிய அங்கீகாரம் இல்லை, நான் அங்கே வளர்த்து விட்ட பசங்களை நீ என்னை எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டானுங்க நான் அப்படின்னு ஒரு பெரிய மனம் உடஞ்சி போயிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாம் உள்ளுக்குள்ளேருந்து வரக்கூடிய தகவல். இதை வைத்து பார்க்குற பொழுது தாவேக்காக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா ஒன்றும் நிர்வாகிகள் போடலை. இப்போ அணி நிர்வாகிகள்னு சொல்லுவாங்க. இப்போ இளைஞர் அணி, மாணவர் அணி, பெண்கள் அணி, அணி நிர்வாகிகளே போடலை.
ஆமாம்,
ஆல்ரெடி போட்ட மாவட்ட செயலாளர்களே பலர் ஆஃப் ஆயிட்டாங்க. பல மாவட்ட செயலாளர் கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்சியினுடைய செயல்பாடு பிடிக்காம சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ள இத்தனை விஷயங்களும் சரி பண்ணும். உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் மத்தியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் எங்கே நாலு பேர் தான். அந்த நாலு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அதிருப்தியை சரி பண்ணணும். சைலண்ட்டாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் திருப்பி ஆக்டிவாக கொண்டு வரணும். பல அணிகளுக்கு ஆட்களை போடணும். கூட்டணி வலுவாக அணி அமைக்கணும். கரூர் பிரச்சனை இருந்த கரூரில் வந்த சம்பவத்துக்கு அவருக்கு ஒரு அந்த முத்திரை விழுந்துச்சு இல்லையா, அதை வந்து நீக்கணும். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் அவர் வந்து அடுத்த கட்டமாக அரசியல் நகர்த்தி போக முடியும். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய நெருக்கமான ஆட்கள்கிட்ட பேசியிருக்கிறது என்னென்னா, இது நம்ம தேவையில்லாத ஒரு அரசியலுக்கு வந்துட்டோமோங்கிற மாதிரி அவர் மனம் திறந்து பேசுகிறதா கூட சொல்கிறாங்க. இது தேவையில்லாமல் நம்ம நம்ம நம்மளுடைய இதுக்கு வந்திருக்காது, ஷூட்டிங் முடிச்சோமா ரெஸ்ட் எடுக்க வெளிநாடு போனோமா ஜாலியாக இருந்து போயிருக்கலாம், நம்ம அரசியலுங்கிறது நமக்கு வந்து தேவையில்லாத இடத்துல கால் வச்சிட்டோம் போலயே அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அரசியல் இவ்வளோ இருக்குது, நினைவு சொல்லிகள் இருக்குது, நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இந்த மாதிரிலாம் ஒரு பேசியிருக்கிறதாவும்.
ஏன்னா ரொம்ப ஒரு ஃபெடாப்பில் இருக்கிறாரு, அதனால் வெளியிலேயே வரல, வீட்டை விட்டே வெளியில் வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது என்ன முடிவெடுக்க போகிறாங்க, எதை நோக்கி தவெக போக போகுது? கூட்டணி ஆல்மோஸ்ட் அவங்க கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வரணும், அதாவது நீங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலன்னா நீங்கள் அவ்வளோதான், திமுக மீண்டும் வந்துச்சுன்னா உங்களை ஒழுங்காக பண்ணிடுவாங்க, உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நீங்கள் படத்தில் கூட நடிக்க முடியாது, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு பாஜக தான் முடியும், அதிமுக தான் முடியும், நீங்கள் வேறு வழியே கிடையாது, நீங்கள் இந்த பக்கம் இந்த முடிவு எடுக்கணுங்கிற ஒரு மிரட்டலான நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ அவருக்கு வேறு என்ன பண்ணுவார்? இது எல்லாம் வந்து விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாருங்கிறது டிசம்பருக்கு பிறகு தான் தெரியும்.
ஒருவேளை வந்து என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைஞ்சாலுமே வந்து விஜய் எப்படியுமே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்காரு. ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சா முதலமைச்சருக்கு கொடுப்பாங்களா இல்லை துணை முதல்வர் கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்தியா கூ என்டிஏல வந்து விஜய் சேர்ந்தார்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சூசைடு, அரசியல் தற்கொலை தான் அது. ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கூட ஒரு தேர்தலுக்கு கூட அந்த கொள்கையை தாக்கு பிடிக்க முடியாமல் அந்த கொள்கையை கலைச்சிட்டு நீங்கள் அதே கட்சியோட கூட்டணி வைப்பது என்பது இந்திய வரலாற்றில் நடந்ததில்லை. ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கூட சந்திக்க முடியாமல் அதுக்குள்ளேயே உங்களுடைய கொள்கையை வந்து மிஸ் பண்ணுறீங்க, கொள்கையோட பிடிப்பை நீங்கள் இழக்கிறீங்க. நேரடியாக பாஜகவோட கூட்டணி வைக்கிறப்ப அந்த மாதிரி ஒரு சிக்கல். சரி, இந்த பக்கம் வாங்க, சரி அப்படியே வேணாம்ப்பா, அவர் தனியாக நிற்கட்டும், தனியாக நிற்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னா அவரோட கூட்டணி வருவதற்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்சிருச்சு. அன்புமணி ராமதாஸ் மேக்சிமம் அங்கே தான் போவார். டாக்டர் ராமதாஸ் மட்டும் இங்கே இருக்கார், அவர் வர்றாரு என்னன்னு தெரியாது. டிடிவி தினகரன் இருக்கார். இந்த மாதிரி சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தனியாக நின்னா கூட இவங்க தரப்புலன்னு சொல்லப்படுற அந்த இருபது சதவீத வாக்குகள் வாங்கினாலுமே இவரால் ஜெயிக்க முடியாதுல்ல, வெற்றி வாய்ப்பை எது முடியாது. அது ஒன்றும் இல்லை, இந்த இருபது சதவீத வாக்கை பிரிச்சாருன்னா கேம் சேஞ்சர்ப்பா, இவர் வந்து இவர் தான் கிங் மேக்கர்ப்பா, திமுக ஆட்சியை விட்டு இறக்கிறதுக்கு அந்த இருபது சதவீதம் யூஸ் பண்ணுவோம், அப்படி யூஸ் யூஸ் ஆகும்பாங்க. திமுகவுக்கு விழுகக்கூடிய வாக்குகள் வந்து காலங்காலமாக விழுகக்கூடிய வாக்குகள், அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த வாக்குகளை நீங்கள் உடச்சிட முடியாது. ரெண்டாவது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய வாக்குகள் இதெல்லாம் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சுருக்காங்க. இந்த முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்கள் உடைக்க முடியாது. அப்போ அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாலே திமுக வந்து மின்னு ஃபுல் ஸ்வீப் வந்துடும். நீங்கள் இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கி ஒரு இடத்த கூட நீங்கள் ஜெயிக்க முடியாது. அப்போ எந்த பக்கம் போனாலும் விஜய் ஒரு பெரிய சேலஞ்சை சந்திக்க வேண்டிய இடத்துல இந்த தேர்தல் இருக்கார். இந்த பக்கம் விழுந்தால் கடல், இந்த பக்கம் விழுந்தா நெருப்புங்கிற மாதிரியான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கார். எந்த முடிவு எடுத்தாலுமே அவருக்கு ஒரு ஆபத்தான முடிவாக தான் இருக்கும்.
தனியாகவும் நிற்க முடியல, கூட்டணியும் நிற்க முடியலன்ற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ விஜய் வந்து இருக்கு.
அந்த சுச்சுவேஷன் தான் உண்மையாலே இருக்கார். தனியாக நின்னாலும் வெற்றி வாய்ப்பு பெற முடியாது, கூட்டணிக்கு போனாலும் நம்ம இமேஜ் போயிடும், இதே நேரத்தில் உள்கட்சிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி பல குழப்பங்களில் தான் விஜய் வந்து முடிவெடுக்க முடியாமல் முடங்கி கிடக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான யதார்த்தமான உண்மை.
ரீசெண்டாக நிறைய செய்திகள் வெளிவருது. அவர் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, கட்சி நிர்வாகிகளோட கூட ஆலோசனை போயிட்டு இருக்கு, பல முடிவுகள் எடுக்கிறாங்கன்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஆனால் எந்த ஒரு முடிவுகளும் வந்து வெளியே வரவே இல்லை சார்.
அது செய்திகளாக தானே வருது. யாராவது வந்து பேசியிருக்காங்களா? ஏதாவது ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட் நடந்திருக்கா? ஒன்றுமே இல்லையே. கூட்டணி இது ஆலோசனை பண்ணுறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னா யார் கூட நடத்துகிறாரு? இருக்கிறதே நாலு பேர் தான். அந்த நாலு பேரை விட்டுட்டு யார் கூட ஆலோசனை நடத்துகிறாரு? அது எதுக்கு ஒரு நிகழ்ச்சியாக நடத்தணும்? வீட்டில் இருக்கவங்க நாலு பேர்த்த பேசிட்டு போகிறாரு. அதே வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ வந்து ஒரு பெரு நிலைமையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருக்கார்.
சரி, அவருடைய பிரச்சாரம் பாதியில பிரச்சாரம் வந்து அப்படியே நிற்கிது, அது வந்து தொடருமா? இதுக்கு அடுத்து விஜய் என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க?
இல்லை, பிரச்சார களத்துக்கு போகாமல் அரசியல் செய்ய முடியாது இல்லையா? இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆன பிறகு, ஒரு கூட்டணி கன்ஃபார்ம் ஆன பிறகு டிசம்பருக்கு பிறகு கண்டிப்பாக பிரச்சாரம் தொடரும். டிசம்பருக்கு முன்னாடியே கூட தொடர தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரச்சாரத்துக்கே போகாமல், ஏன்னா பிரச்சார முறைகள் வேணால் மாறலாம். ஹெலிகாப்டர் போய் பிரச்சாரம் பண்ணுறாரா, இல்லை ஹெலிகாப்டரில் தொங்கிக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறாராங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு தான் தெரியும். ஆனால் பிரச்சாரம் கண்டிப்பாக போவார். ஆனால் வந்து இந்த பிரச்சனைகள் முடிஞ்ச பிறகு பிறகு கூட்டணி இறுதி செய்யப்பட்ட பிறகு இனி அடுத்து போவார். ஆனால் இம்மிடியட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கடைசியாக ஒரு கேள்வி சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த காலத்தில் விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்?
விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சிக்கலாக இருக்கும். ஏன்னா அவர் அவரே இன்னைக்கு வந்து முடிவெடுக்க முடியாத நிலையில் தடுமாறிக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா கூட்டணினாலும் சிக்கல், தனிச்சுனாலும் இது வரைக்கும் சிக்கல். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட எந்த கட்சியும் இன்னைக்கு வரைக்கும் கூட்டணிக்கு வரல. அதுவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலகீனம். நீங்கள் வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறீங்க, நான் அந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரேன்னு, எந்த கட்சியாக வந்திருக்கணுமே, ஏன் வரல? அப்போ ஒன்றுமும் அரசியல் கட்சியாகவே உங்களை மக்கள் மற்ற அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கலைங்கிறதான் அர்த்தம். அப்போ எந்த கூட்டணியாக இருந்தாலும் கூட்டணியாக இருந்தாலும் தனித்து நின்றாலும் விஜய்க்கு ஒரு பெரிய சேலஞ்சு காத்திருக்குங்கிறது மட்டும் உண்மையான யதார்த்தமான உண்மை.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து வைக்கிறோம். நன்றி சார்.